வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி.
இதெல்லாம் எதுக்கு? நான் ஜஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தானே போயிட்டு வந்தேன்.
ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தா முதல்ல திஷ்டி எடுக்கணும்டா தம்பி. அடுத்த வாட்டி ஆஸ்பத்திரி பக்கமே கால் எடுத்து வைக்க கூடாது. புள்ளைக்கு பிடிச்ச திஷ்டி எல்லாம் இதோட போகணும்னு சொல்லிட்டு தான் ஆரத்தி எடுக்க உள்ள கூப்பிடணும். உனக்கு ஒன்றும் தெரியாது, கம்முனு.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம் மட்டும்.
வீட்டுக்குள்ள போயா, நான் ஆரத்தியை ஊத்திட்டு வரேன்.
ம், சரிங்க பாட்டி.
தம்பி வசந்த், உள்ள கூட்டு வாடா அவனை.
ம், சரிங்கம்மா.
டேய், பசங்களாம் எங்கடா?
அவனுங்களை பற்றி சொல்ல மறந்துட்டேன் பாரு. அவனுங்களுக்கு முக்கியமான வேலை கொடுத்துருக்கேன். அதாவது நம்ம அஜய்க்கும் வினோத்துக்கும் ஒரு முக்கியமான வேலை கொடுத்துருக்கேன். அதனால அவனுங்க அங்கே போயிருக்கானுங்க.
என்னடா வேலை?
முக்கியமான வேலை தான்.
டேய், என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாததா?
லூசு மச்சான், அப்படிலாம் இல்லைடா. நம்ம சரவணன் கல்யாணம் ஆச்சே தவிர இன்னும் பிரம்மச்சாரியாக தான் இருக்கான். சரி, அவன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணட்டும்னு தான் ஒரு ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கேன். அதுக்கு தான் டெக்கரேஷன் ஒர்க்கில் அவனுங்க இறங்கியிருக்கானுங்க. அதனால சரவணன் முன்னாடி தங்கியிருந்தாலும் ஒரு வீடு இந்த ஊருக்கு வந்தப்போ அந்த வீட்டில் ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். அதனால அந்த வேலையை அவனுங்க ரெண்டு பேரும் அங்கே போயிருக்கானுங்க.
டேய், லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணாம இருக்கானா?
ம், ஆமாண்டா, லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணாமல் தான் இருக்கான். அவளும் கொஞ்சம் மெச்சூரிட்டி இல்லாமல் இருந்தால அதனால அப்படி இருக்கான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் இவ்வளோ நாள் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாழ்ந்துருப்பாங்கல்ல. அப்புறம் நம்ம பிரச்சனை கேம்ப்பு அப்படி இப்படின்னு போயிடுச்சு. அவனும் இங்கே இருக்கானா, வெளியில் எங்கேயுமே போகல. அவளும் இங்கே எல்லார் கூடயும் மிங்கிள் ஆகிட்டு இங்கே எல்லார் கூடயும் பேச தான் ட்ரை பண்ணுறாளே தவிர அவனுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்றா. அதனால தான் பாட்டியும் ஒரு ஐடியா பண்ணி அங்கே போய் 2 நாள் தங்கிட்டு வரட்டும்டா, அனுப்பி வை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படி ஒரு சர்ப்ரைஸை ரெடி பண்ணியிருக்கேன்.
அதுவும் கரெக்டு தான். அவ மெச்சூரிட்டி இல்லாம தானே இருக்கா. அதனால இங்க எல்லார் கூடயும் பேசுறது, அப்புறம் எல்லாருக்கும் என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்யறது. அதுவும் நான் வேற வந்துட்டேன், இதுக்கப்புறம் என்ன பார்த்துக்கிறது அப்படின்னு பிஸி ஆயிடுறா. நீ பண்ணதும் கரெக்டு தான். இங்க ஏற்பாடு பண்ணியிருந்தா கூட கரெக்டாக இருந்திருக்காது. அங்க அனுப்புறது தான் நல்லது.
சரிடா, நான் தான் உன்னை வீட்டில் கூட்டு வந்து ட்ராப் பண்ணலான்னு வந்தேன். சரவணன் அங்கே ஒரு கேஸ் பார்த்துட்டு இருந்தால போய் அவன் கேஸை முடிச்சிட்டானான்னு பார்த்துட்டு இவனுங்களும் அவங்க வீட்டில் என்ன பண்ணுறானுங்கன்னு பார்த்துட்டு நான் வரேன். அப்புறம் நீ, நான், சரவணன், அஸ்வின் அண்ணன் 4 பேர் ஒரு இடத்துக்கு போகிறோம்டா. கிளம்பி இரு, வந்து கூப்பிட்டு போகிறேன்.
எங்கடா?
ம், போகிறப்ப சொல்கிறேன், நீ கிளம்பி இரு, நான் வரேன்.
உள்ள வாடா, வந்துட்டு போடா.
நீ போ மச்சான், நான் போய் சரவணனை பிக்கப் பண்ணிட்டு அவனுங்களே என்னன்னு பார்த்துட்டு வரேன். என்ன, நீ உள்ளே போ, ஒரு ஆஃப் அன் ஹவரில் நான் வந்துடுறேன்.
ம், சரிடா. வசந்த் சொல்லிட்டு போறத பார்த்தா சரவணா அவன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணாததுக்கு அன்பழகியோட இன்னோசன்ட் காரணன்றதை தாண்டி வசந்த் ஒரு ரீசனாக தான் இருப்பான். வசந்த் லைஃப்ல நல்லா இருந்தா மட்டும்தான் சரவணன் நம்பிக்கையோட அவன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவான். இவனுங்க என்னதான் ஏற்பாடு பண்ணாலும் அவனுக்கு வசந்தை பத்தி ஒரு கிளாரிட்டி கிடைக்காம கண்டிப்பா ஃபர்தரா அடுத்தது மூவ் பண்ண மாட்டான் லைஃப்ல. இவ்வளோ பண்ண இந்த குடும்பத்துக்கும் இவனுங்களுக்காகவும் நான் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா ஸ்ரீநிதி கிட்ட நானே உண்மையை சொன்னாதான் கரெக்டாக இருக்கும்.
இன்னைக்கு வேற கேம்ப்ல இருந்த மற்ற பசங்க எல்லாரும் ஊருக்கு கிளம்புறதா சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீநிதி எப்போ கேம்ப் முடியும்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆல்மோஸ்ட் இந்நேரம் பேக் பண்ணியிருப்பா. நம்ம இப்போ போய் உண்மையை சொல்லலை அப்படின்னா நம்மளை விட நம்பிக்கை துரோகி யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஸ்ரீநிதியை பார்த்து உண்மையை சொல்லணும். இவன் வந்தானா கூட என்னை பேச விடுவானான்னு தெரியாது. இவன் வர்றதுக்குள்ள நான் போய் பேசிடுறேன் அவள்கிட்ட.
ஜெகன், இப்போ எப்படி இருக்கு உடம்பு?
நல்லா இருக்கேன் ஸ்ரீநிதி. அம்மா, நீ என்ன பேக்லாம் பண்ணிட்ட?
ஆமாம், வந்த வேலை முடிஞ்சிச்சுல. ஸோ நல்லா பண்ணி கொடுத்தாச்சு கேம்பை. இதுக்கப்புறம் என்ன, கிளம்ப வேண்டிதானே? எங்கே கிளம்புற? அங்கே போய் யார் கூட இருப்ப? நான் வரேன்னு சொன்னேன் நான் ஊருக்கு, நான் இங்கே தானே இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ அங்கே தனியாக போய் என்ன பண்ண போற? ஏன் ஹாஸ்பிட்டல் இல்லையா? என்னோட ஜாப் அப்படியே தானே விட்டுட்டு வந்திருக்கேன். போய் அதை கண்டினியூ பண்ண தேவையில்லையா? பேஷண்ட் எல்லாம் பார்க்க தேவையில்லையா? நான் பார்த்துக்கிறேன். வீட்டுக்கு என்கிட்ட இருக்குல்ல, நான் பார்த்துக்கிறேன். வீட்டுக்கு உன்கிட்ட இருக்குன்னா உங்கள் வீட்டுக்கு போறியா இப்போ? ஆமாம், இதுக்கப்புறம் நான் என் வீட்டில் தான் இருக்கலான்னு இருக்கேன். ஏன் அப்போ நான் பார்த்துக்கிறதுல உன்னை ஏதாவது குறை வச்சனா? இல்லை அஜய் ஏதாவது சொன்னாரா? அப்படிலாம் நான் எதுவுமே சொல்லலை இசை. யாருக்குமே இதுக்கப்புறம் பாரமாக இருக்க வேணாம்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் அப்பா அம்மா இருந்த வீட்டுக்கே போகலான் இருக்கேன். சரி, மேடம் தான் தெளிவான முடிவு எடுத்துட்டீங்களே. போகிறதுக்கு முன்னாடி ஜெகன் சீனியர் ஏதோ சொல்ல வந்திருக்காரு, அதை கேட்டுட்டு கிளம்புங்க. ஜெகன் சீனியர் என்கிட்ட சொல்ல வந்திருக்காரா? என்ன ஜெகன், என்ன பிரச்சனை?
பிரச்சனை இப்போ எதுவும் இல்லை. ஆல்ரெடி நடந்த பிரச்சனைக்கு விளக்கம் கொடுக்க தான் இப்போ நான் வந்திருக்கேன்.
புரியல. ஏய், எனக்கு ஒன்று புரியல. நீ வசந்த் சீனியரை தியாகம் பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான். பட் தியாகம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இல்லை நம்ம ஏன் அவாய்ட் பண்ணுறோம்? இல்லை நம்ம தான் தப்பாக அவாய்ட் பண்ணுறோமா? இல்லை இதில் அவர் கூட சேர்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நீ தேடுற முடிவில் இருக்கியா இல்லையா? நான் தான் சொல்லிட்டேன்ல, எனக்கு அவனுக்கு செட் ஆகாது. அதுவும் இல்லாமல் அவன் ஒஸ்ட் கேரக்டர்னு நான் தான் சொன்னேன்ல. செருப்புடி செருப்பு. இதுக்கப்புறம் வசந்த் சீனியரை பற்றி தப்பாக பேசி அந்த பழியை சுமத்தி தான் நீ பிரியணும் அப்படின்னா நீ எந்த பழியை சொல்ல தேவையில்ல. மரியாதையை கிளம்பி போய்கிட்டே இரு. ஆனால் அந்த பழியை மட்டும் சொல்லாத. இசை, சம்மந்தப்பட்ட உன் ஃப்ரெண்டு சாருமதியை போய் அஜய் பார்த்துட்டு வந்துட்டாரு. போதுமா? அவ எல்லா உண்மையும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டா, எங்க எல்லாருக்கும் தெரியும். போதுமா? இல்ல வேற ஏதாவது விளக்க வேணுமா? இதுக்கு மேல நான் உனக்கு விளக்க விரும்பல. உனக்கு என்ன பிரச்சனைன்றது எங்க எல்லாருக்கும் தெரியும். நீ ஏன் வசந்த் சீனியரை அவாய்ட் பண்றன்றது எங்க எல்லாருக்கும் தெரியும். ஜெகன், நீங்க சொன்னீங்களா?
நான் சொல்லலை, பட் சொல்றதுக்கு முன்னாடியே எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் தான் உங்ககிட்ட லாஸ்ட்டாக பேச வந்திருக்கேன். ஆனால் இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு கூட வசந்தும் சரவணனும் என் சட்டையை பிடிச்சி என்ன கேள்வி கேட்காம இருக்கானுங்க. நீலாம் ஒரு ஆளாடான்னு என் மூஞ்சில துப்பாம இருக்கானுங்க. அதுவே எனக்கு ஆச்சரியமா இருக்கு ஸ்ரீநிதி.
புரியல, என்ன சொல்ல வரீங்க?
ஸ்ரீநிதி, உனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குல்ல, ஸோ அந்த ஹெல்த் இஷ்யூவை பற்றி சரவணன், வசந்த் எல்லாருக்குமே தெரியும், இசைக்கும் தெரியும். எல்லாரும் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சு தான் வச்சுருக்காங்க. அதாவது நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே.
வசந்துக்கு தெரியுமா? வசந்துக்கும் தெரியும், சரவணனுக்கும் தெரியும், அஜய்க்கும் தெரியும், வினோத்துக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த குடும்பத்துக்கே தெரிஞ்சிரும். ஏய், இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வசந்த் சீனியரும் நீயும் லவ் பண்ணுறது தெரியும். ஆனால் நீ ஏதோ ஒரு கோவத்தில் இருக்க, அவரை அவாய்ட் பண்ணுற அப்படின்னு தான் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் நினச்சிட்டு இருக்காங்க. கேம்ப் விட்டு போகிறதுக்குள்ள உங்ககிட்ட பேசணும்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. உன்னை தான் அவங்க மருமகனும் நினச்சிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் எதை எதையோ கற்பனை பண்ணிக்கிட்டு நீ அவரை அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் ஒரு காரணமாடி? இந்த காரணத்துக்காகலாம் யாராவது காதலை விட்டு கொடுப்பாங்களாடி? இதுக்கு மேலே வேற என்ன காரணம் இருக்கணும்னு நீ நினச்சிட்டு இருக்க இசை? அவன் எவ்வளோ ஆசையாக இருப்பான் தெரியுமா? குழந்தைங்கன்னா அவனுக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? அப்படி இருக்கும்போது அவனை எப்படி இசை வாழ்நாள் ஃபுல்லாக எனக்கு இப்படி ஒரு பிரச்சனையை வச்சுட்டு கஷ்டப்படுத்த சொல்கிறேன்?
ஸ்ரீநிதி, இப்போ அதுதான் உன் பிரச்சனை இல்லை. அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைச்சிட்டா நீ வசந்தை அவாய்ட் பண்ண மாட்ட, அப்படிதானே?
அந்த பிரச்சனைக்கு எப்படி சொல்யூஷன் கிடைக்கும்? எல்லாரும் பேசலாம், நீங்களும் அப்படி பேசாதீங்க. நீங்களும் நானும் தானே ஹாஸ்பிட்டல் போனோம். ஸோ டாக்டர் உங்கள் முன்னாடி என் முன்னாடியும் தெளிவாக தானே சொன்னாங்க. நம்ம போன டாக்டர் ஒன்றும் சும்மா படிச்சுட்டு வந்தவங்க கிடையாது. ஸோ அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட். அப்படி இருக்கும்போது அவங்க சொன்ன வார்த்தையில் எனக்கும் நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ வேற யார்கிட்ட போய் இதை விட பெட்டராக ட்ரீட்மெண்ட் பார்த்து நான் இதுக்கான ஸ்டெப் எடுக்கணும்னு நினைக்கிறேன் ஜெகன்.
ஸ்ரீநிதி, இப்போ உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்ல போறேன். அதை கேட்டு நீயாச்சும் செருப்பு இருக்கு பத்தியா, செருப்பு அதை எடுத்த என்ன அடி. ஏன்டா இப்படி என் வாழ்க்கையில எனக்கு இப்படி ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்த? நானும் என் வசந்தும் அப்படி லவ் பண்ணமேடா, ஏன்டா எங்க ரெண்டு பேரையும் பிரிச்ச? என் அப்பா அம்மா டெத்தில் கூட நான் அனாதையா அழுதுனேடா. என் வசந்த் ஒரு ஓரமா நின்று கூட அவனை என்னால பார்க்க முடியலடா. எனக்கு இருந்த ஒரே ஆதரவு அவன் தான்டா. அவனை ஏன்டா இந்த 4 வருஷமா பிரிச்சு வச்சு எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்தன்னு நீயாச்சும் என்ன செருப்பால அடி ஸ்ரீநிதி.
ஜெகன், நீங்கள் என்ன பேசுறீங்க எனக்கு புரியல, தெளிவாக சொல்லுங்கள்.
ஸ்ரீநிதி, அன்னைக்கு உன்னை ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் அட்மிட் பண்ணதெல்லாம் நான் தான். ஆனால் உன்னை கூப்பிட்டு போய் அட்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அங்கே இருக்கிற டாக்டர் கிட்ட நான் பேசிட்டேன். அங்கே இருந்த உன்னை செக் பண்ணாங்கள ஒரு லேடி டாக்டர், அவங்களோட குழந்தைய கடத்திட்டாங்க.
புரியல, கடத்திட்டாங்க, நீ பேசிட்டியா?
ஆமாம் ஸ்ரீநிதி, இந்த ஊரில் வசந்த் ஃபேமிலியை பழி வாங்குறதுக்குன்னு ஆப்போசிட் குரூப் ஒருத்தவங்க இருக்காங்க. உங்ககிட்ட வசந்த் சொல்லியிருக்கானான்னு தெரியல. அவர் தான் வசந்த் லைஃப்பில் ப்ளே பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணார். சொல்லப்போனால் எனக்கு உன்னை பிடிச்சிருந்தது. நீ என்னை அடிச்சல, அந்த செகண்ட்லேருந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு ஒரு வைராக்கியத்தில் இருந்தேன். ஆனால் நீ வசந்தை லவ் பண்ண, எப்படி உன்னை அடையிறதுன்னு எனக்கு தெரியல. அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு அதுக்கான வழி கிடைக்குமான்னு நான் இருந்தப்போ தான் எனக்கு இந்த ஊரில் கலிய பெருமாள்னு ஒருத்தரோட கான்டாக்ட் கிடைச்சிது. அவர் மூலயமா தான் நான் உனக்கு அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டு ஸ்டார்ட் பண்ணி அது மூலயமா பிரச்சனை இருக்குன்றத உன்னை நம்ப வைக்கிறதுக்கு
புரியல ஜெகன், நீ இப்போ என்ன சொல்ல வர? எனக்கு புரியல.
எமோஷ்னல் ஆகாத ஸ்ரீநிதி, உண்மையா நான் சொல்ல போறது உனக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் இதுக்கப்புறமும் நான் சொல்லலை அப்படின்னா இந்த குடும்பத்துக்கு நான் பண்ற நம்பிக்கை துரோகமா இருக்கும். அதனால தான் இப்போ சொல்ல வந்திருக்கேன். நீ மயக்கடிச்சு விழுந்த அன்னைக்கு உனக்கு பீரியட்ஸ், ஸோ டீஹைட்ரேஷனால தான் நீ மயக்கடிச்சு விழுந்த. அது நார்மல் ப்ராப்ளம் தான், அதுக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்லாம் அவசியம் கிடையாது. ஆனால் உன்னை வேணும்னே நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணேன். அங்கே இருந்த டாக்டரோட குழந்தைய கடத்தினது கலிய பெருமாள். அந்த குழந்தைய கடத்தி வச்சுக்கிட்டு, ஸோ உன்கிட்ட என்ன ரீசன் சொன்னால் நீ வசந்தை விட்டு பிரிவியோ, அதனால அப்படி ஒரு ரீசனை சொல்லணும்னு நான் நினச்சேன். அதனால தான் உனக்கு குழந்தை பிறக்காது அப்படின்ற ரீசனை டாக்டர் மூலயமா சொல்லி உன் மனசுக்குள்ள ஆழமாக பதிய வச்சு வேற யார்கிட்டயுமே போய் நீ செக் பண்ணாம, ஸோ ரீகன்சிடர் கூட பண்ணாத அளவுக்கு அவங்கள பேச வச்சு உன்னை பிரெயின் வாஷ் பண்ணேன்.
புரியல. அப்படின்னா?
அப்படின்னா உனக்கு எந்த ஹெல்த் இஷ்யூவும் கிடையாது. அன்னைக்கு நீ நார்மலாக தான் மயக்கம் போட்டு விழுந்த. மற்றது எல்லாமே நான் செட்டப் பண்ணது, கலிய பெருமாள் செட்டப் பண்ணது. மற்றபடி உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ ஹெல்த்தியாக இருக்க. நீ எத்தனை குழந்தை வேணாலும் பெற்றுக்கலாம். அதுக்கான முழு தகுதியும் உனக்கு இருக்கு.
ஜெகன், நீங்கள் என் மேலே ஆசைப்பட்டீங்க. ஆனால் நான் உங்களை வேணான்னு சொல்லிட்டேன். ஆனால் வசந்தி வேணான்னு சொல்லிட்டேன். என்ன ரீசன்றது உங்களுக்கே தெரியும். எனக்கு என் வசந்தோட சந்தோஷம் முக்கியம். அவனுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு தியாகத்தை பண்ணியிருக்கேன். என் அப்பா அம்மா இறந்து போனப்போ கூட நான் அவன் தோளில் சாஞ்சு அழுகக்கூடாது. ஸோ அது மூலியமாவா என் கூட அவன் சேர்ந்துருவான்றதுக்காக என் நெஞ்ச கல்லாக்கிக்கிட்டு அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் என் வசந்த் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினச்சேன்.
கரெக்டு தான் ஸ்ரீநிதி. ஆனால் நான் தான் சொல்கிறேனே, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ ஹெல்த்தியாக தான் இருக்கன்னு.
என்னால் ஏற்றுக்க முடியாது ஜெகன். இப்போ நீங்கள் போய் சொல்கிறீங்க. இசை உங்களை சொல்ல சொன்னாலா, இல்லை வசந்த் அப்படி சொல்ல சொன்னாரா? ஏய் லூஸ் ஆடி நீ, அதான் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்காருல, இதை கூட நம்பாம வசந்த் சொல்ல சொன்னாரா இசை சொல்ல சொன்னாரான்னு கேட்குறேன். இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் போய் சொல்கிறீங்க. வசந்தை நான் ஏற்றுக்கணுன்றதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் நடத்துகிற நாடகம் தான் இது. நான் நம்ப மாட்டேன். வசந்துக்கு உண்மை தெரியுங்கிறீங்க. அப்போ வசந்த் உங்கள் கூட சேர்ந்து இந்த மாதிரி சொல்லுங்க, ஸோ இது ஒரு பிரச்சனை இல்லை, என்னை ஏற்றுக்க சொல்லுங்கன்னு சொன்னானா? அவனே இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சு என்னை ஏற்றுக்கிறேன்னு சொன்னாலும் நான் அவனை ஏற்றுக்க மாட்டேன். ஸோ என்னால் யாருக்கும் எந்த பனிஷ்மெண்ட்டும் கொடுக்க முடியாது. என் லைஃப் வேற, அவன் லைஃப் வேற. அவன் நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான்.
லூசா ஸ்ரீநிதி, நீ சம்மந்தப்பட்ட நானே சொல்றேன்ல, அப்படி இருக்கும்போது நீ நம்ப மாட்டியா? இது எல்லாமே நான் ப்ளே பண்ணது, இதுல எல்லாமே போய். நான் சம்மந்தப்பட்ட டாக்டருக்கு வேணாலும் ஃபோன் பண்ணி தரேன். அவங்க உன்னை டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் உன்கிட்ட உண்மையை சொல்ல கூட கான்டாக்ட் பண்ணாங்க. அந்த கான்டாக்ட் பண்ணதையும் நான் தான் நடுவில் பூந்து கெடுத்து விட்டேன். அவங்களுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் உங்களை என்ன பண்ணுவேனே தெரியாதுன்ற மாதிரி நான் தான் உங்களை மிரட்டினேன். இதெல்லாம் உண்மை ஸ்ரீநிதி. இப்ப நான் மாறிட்டேன்றதுக்காக வசந்துக்காக போய் சொல்றேன்னு நீ சொல்றியா?
ஆமா, நீங்க மாறிட்டீங்கன்றதுக்காக இப்ப வசந்துக்காக போய் தான் சொல்றீங்க. வசந்த் நல்லா இருக்கணுன்றதுக்காக இப்ப நீங்க ரெண்டு பேரும் நடத்தின நாடகம் தான். யாருக்கு தெரியும், இதுக்கு பின்னாடி வசந்த் கூட இருக்கலாம். அவ எப்படியாவது என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும் தான் சந்தோஷமா இருப்பா, அவளை நான் தான் சந்தோஷமா பார்த்துப்பேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது, அவளை கன்வின்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னானா? எனக்கு புரியல ஸ்ரீநிதி, இது ஒரு பிரச்சனை நீ எப்படி நம்புற? ஸோ ஏன் நீ ரீகன்சிடர் பண்ணல? அவங்க அவ்வளோ பெரிய டாக்டரா கூட இருக்கட்டும், பட் நீ உன் காதல் மேலே வச்சிருந்த நம்பிக்கை திருப்பி ரீகன்சிடர் பண்ணிருக்கலாம், எங்க யாருக்கிட்டே டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம். இப்போ கூட நாங்கள் சொல்றோம், அதையும் நீ நம்ப மாட்ற. நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கடி? அதையும் தாண்டி நீ ஒரு டாக்டர் அடி, நீயே கூட உனக்கு ஒரு செக்கப் எடுத்து பார்த்துருக்கலாம்ல. நம்மலாம் ஜூனியர் அடி, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் 1% கூட நம்ம கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க சொன்ன ரிப்போர்ட்டை நான் எப்படி ரீகன்சிடர் பண்ணுவேன்? அதனால நான் பண்ணல.
சரி, இப்பதான் நான் சொல்றேனே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. வா, இப்ப கூட அந்த டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணலாம். அவங்க உன்னை செக் பண்ணிட்டு கரெக்டான ரிப்போர்ட் கொடுப்பாங்க. கூட நானே வரேன். அவங்க சொன்னா நீ நம்புவல்ல, நான் சொல்றதான் நீ நம்ப மாட்ற. அன்னைக்கு நான் தான் உங்களை மிரட்டினன்ற உண்மையை முதற்கொண்டு அவங்களே சொல்லுவாங்க. நீ வா என் கூட, நான் இப்பவே ப்ரூவ் பண்றேன்.
முடியாது, நீங்கள் எல்லாரும் போய் சொல்கிறீங்க. நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்ப தான் போகிறேன். இதுக்கப்புறம் உங்களையும் நான் யாரையும் காண்டாக்ட் பண்ண மாட்டேன், வசந்தையும் நான் காண்டாக்ட் பண்ண மாட்டேன். வசந்தை தயவு செஞ்சு நல்லா வாழ விடுங்க. தேவையில்லாமல் என் விஷயத்தை வச்சு அவனை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க.
ஸ்ரீநிதி புரிஞ்சுக்கோ ஸ்ரீநிதி, முட்டாள்தனமா முடிவு எடுக்காத. டேய் வசந்த், என்னடா பண்ற? நான் பேசுறேன், நீ நவருடா.
எனக்கு தெரியும் மச்சான், நான் உன்னை விட்டுட்டு போகிற கேப்பில் நீ இந்த வேலை தான் பார்ப்பேன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் நீ இவகிட்ட பேசாத அளவுக்கு நான் உன்னை அவாய்ட் பண்ண வச்சிட்டேன். ஆனால் வீட்டுக்கு வந்தால் நீ ஃபஸ்ட்டு காரியமாக இதை தான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அதனால் நானும் அதுக்கு ப்ரிப்பேராக தான் இருக்கேன். இதுக்கப்புறம் மேடம்க்கு நம்ம சொன்னாலாம் புரியாது, காட்டினா மட்டும்தான் புரியும்.
சீனியர் சீனியர் வெயிட் பண்ணுங்க சீனியர், கொஞ்ச நேரம் பேசலாம்.
இசை, நீ ஒன்று புரிஞ்சுக்கோ, யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்களுக்கு காதல் வரக்கூடாது. அதையும் தாண்டி எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் என்ன நடந்தாலும் நம்ம காதலை விட்டு கொடுக்கக்கூடாதுன்ற வைராக்கியத்தோடு இருக்கணும். அவங்க மட்டும்தான் காதலிக்கணும், மற்றவங்களாம் காதலிக்கக்கூடாது. சரி ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்கும் விளக்கம் கொடுக்கறத வச்சுட்டு மேடம் கிட்ட பேசிட்டு வரேன். மேடம் என்ன பேக் பண்ணிட்டீங்களா? ஓகே, பதில் சொல்ல வேணாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ பதில் சொல்லணும்னு எதிர்பார்த்து நான் உன்கிட்ட இப்போ பேச வரல. அதையும் தாண்டி உன்கிட்ட ஒரு சில விஷயம் சொல்லணும், ஸோ கொடுக்கணும், அதனால தான் வந்திருக்கேன். உன் பின்னாடி நான் சுற்றி வந்தப்போல்லாம் எனக்கு காரணம் தெரியாது, ஏதோ ஒரு ரீசனால இவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, நம்ம இவளுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணணும்னு நானும் ஒரு ஒரு டைமும் உன் காலில் விழாத குறையா கெஞ்சிருக்கேன். ரீசன் என்னன்னு சொல்லு ஸ்ரீநிதி, சொல்லு ஸ்ரீநிதின்னு. ஆனால் அப்போல்லாம் கல் நெஞ்சமாவே இருந்துட்ட. தோ நீ சொல்ற மாதிரி உங்க அப்பா அம்மா இறந்து போனாங்க பாரு, அந்த டெத்தையும் தாண்டி அடி உனக்கு இந்த காரணம் முன்னாடி நினைச்சு அது எல்லாத்தையும் விடு. இதெல்லாம் ஒரு காரணம்னு ஃபர்ஸ்ட் நீ என்ன அவாய்ட் பண்ணிருக்கலாமா சொல்லு? அதுவும் எந்த மாதிரி காரணம் சொல்லி அவாய்ட் பண்ண? நான் ஒரு பொம்பளை பொறுக்கின்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்க. எந்த காரணம் சொன்னா இவன் நம்மளை வெறுப்பான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு ப்ளே பண்ணியிருக்க. சரி, என் மேலே தப்பா இருக்கட்டும், நான் தான் குழந்தைங்கன்னா ஆசைப்பட்டேன், குழந்தைங்க எனக்கு வேணும்னு நினச்சேன், உனக்கு குழந்தைங்க சம்மந்தமான கிஃப்ட் கொடுத்தேன். ஏன் லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது கூட இது நம்ம ஃபேமிலின்னு சொல்லிட்டு நான் ஒரு கிஃப்ட்டை கொடுத்து முட்டாள்தனம் பண்ணிட்டேன். அதெல்லாம் தான் உன் மைண்ட்ல ஏறிடுச்சு. நீ என்னை விட்டு கொடுக்கணும்னு நினச்சிட்ட அந்த ரீசனுக்காக தான். ஸோ இதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அதையும் தாண்டி நான் இல்லாமல் நீ எப்படி சந்தோஷமா இருப்பேன், நீ இல்லாமல் நான் எப்படி சந்தோஷமா இருப்பேன்? அதுவும் எனக்காச்சும் இவ்வளோ பெரிய குடும்பம் இருக்கு, ஆனால் உனக்கு இருந்ததும் அப்பா அம்மா மட்டும்தான், அவங்களும் உன்னை விட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சூழ்நிலையில கூட குழந்தைக்கு தான் நான் ஆசைப்படுறேன், இவன் குழந்தை பெற்றுக்கிட்டா தான் சந்தோஷமா இருப்பான், இல்லைன்னா நம்ம கூட சந்தோஷமா இருக்க மாட்டான், இவன் போய் தனியா வாழட்டும் அப்படின்னு சொல்லி என்ன நீ விட்டு கொடுத்தியா? குழந்தை முக்கியம் தான் லைஃப்ல. ஆனா குழந்தை மட்டுமே முக்கியம் நான் சொல்லல, உன்னையும் தாண்டி தான் எனக்கு அந்த விஷயம் எல்லாமே. என் குடும்பத்தை பத்தி நான் சொல்லும்போது கூட எங்க அண்ணா அத்தனை குழந்தை பெற்றுக்கணும், நான் இத்தனை குழந்தை பெற்றுக்கணும்னு நான் பேசினேன் தான், அதெல்லாம் தப்பு தான், அதெல்லாம் தான் உன் மைண்ட்ல போய் பதிஞ்சிருக்கு, நீ என்னை விட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்க. வசந்த் சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும் நினைக்கிறமே, அந்த வசந்துக்கு சந்தோஷம் யார் மூலியமா கிடைக்கும், நம்ம கூட இருந்தா தான் கிடைக்கும் அப்படின்னு நீ ஏன்டி யோசிக்கல? நீ என்ன வேணான்னு சொல்லிட்டா நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு 10 புள்ளைய பெற்றுக்கிட்டு சந்தோஷமா இருப்பேன் அப்படித்தானே முடிவு பண்ணி என்ன நீ விட்டு கொடுத்த? ஏன்டி அப்படியே உனக்கு எனக்கு குழந்தை பிறக்கலனா கூட என் அண்ணனுக்கு குழந்தை பிறக்காதா, என் தங்கச்சிங்களுக்கு குழந்தை பிறக்காதா? அதெல்லாம் நம்ம குழந்தைய நினைச்சு நம்ம வளர்த்துருக்க கூடாதா? ஏன் அதுல நீ உன் சந்தோஷத்தை பார்க்கல, ஏன் சந்தோஷத்தை பார்க்கல? என்னை விட்டு கொடுத்தா போதும், அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் ஒரு 10 புள்ள பெற்றுக்கிட்டா போதும் அப்படின்ற தாட்ல மட்டும்தான் நீ என்னை விட்டு கொடுத்த, அப்படிதானே? அதையும் தாண்டி இவ்வளோ நாள் உனக்கு நீயே தண்டனை கொடுத்துக்கிட்டு 4 வருஷமா உனக்காச்சும் ஒரு ரீசன் தெரிஞ்சு நீ தண்டனை அனுபவிச்ச, என்ன ரீசன்னே தெரியாம 4 வருஷமா நான் எவ்வளோடி துடிச்சிருப்பேன்? அதெல்லாம் நீ ஏன்டி நினைச்சு பார்க்கல? இங்க வந்து இருந்த இந்த ஒரு மாசம் கூட நான் எவ்வளோடி உன்கிட்ட கெஞ்சிருக்கேன், நீ ஏன்டி என்ன பாவமே பார்க்கல? இந்த அளவுக்கு நீ என்னை கஷ்டப்படுத்திட்டு போயிட்டா உன்னை தூக்கி போட்டுட்டு நான் வேற ஒருத்தியை தேடி அவ கூட புள்ள பெற்றுவன் நினைச்சிட்டு இருக்கியா? கேவலமா சொல்லணும்னா சொல்லு, உன்னை தவிர நான் அவளை தொட்டுருவேன் நினைக்கிறியா? இவ்வளோ தூரம் எல்லாரும் சொல்லிட்டாங்க, நானும் உன்கிட்ட வந்து இப்போ பேசிட்டேன். இப்போ கூட நீ வாயை திறந்து இல்ல வசந்த் நீ மட்டும் எனக்கு போதும், உன் கூட வாழ்ந்தா மட்டும் போதும், நீ என் கூட இருந்தா தாண்டா சந்தோஷமா இருப்ப, நான் உன் கூட இருந்தா தாண்டா சந்தோஷமா இருப்பேன் அப்படின்ற வார்த்தையை நீ சொல்ல ரெடியா இல்ல. எப்படி கல்லு மாதிரி 4 வருஷமா இருந்தியோ அதே மாதிரி இப்ப கல்லு மாதிரி தான் உட்காந்துருக்க. அப்படியே இரு. இதுக்கப்புறம் நீ சமாதானமாகி வரணும்னு நான் ஒரு பர்சன் கூட எதிர்பார்க்கல, எதிர்பார்க்கவும் மாட்டேன். ஏன்னா நான் டிசிஷன் எடுத்துட்டு தான் வந்திருக்கேன் உன்கிட்ட பேச. நீ என்னடி என்ன வேணான்னு சொல்றது? நான் இப்போ சொல்றேன், எனக்கு நீ வேணாம். இந்த ரீசன்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கான கிளாரிஃபிகேஷனும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ இப்போ ரீசன் தெரிஞ்சு உன்னை பிரிஞ்சிருக்க எனக்கு சந்தோஷம் தான். இவ்வளோ நாளாக பைத்தியக்கார மாதிரி எதுவுமே புரியாமல பிரிஞ்சிருந்தேன். இதுக்கப்புறம் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு பிரிஞ்சிட்டு இருக்கேன். கண்டிப்பா என்னால் முடியும். ஏன்னா உன்னால முடியுதுல்ல, அப்படி இருக்கும்போது என்னாலையும் முடியும் தானே.
சீனியர்.
வசந்த் ப்ளீஸ்டா, நான் பேசுறேன், நீ போடா எழுந்து.
வாயை மூடுங்கன்னு சொன்ன ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு உட்காரதா இருந்தா உட்காருங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் எழுந்து வெளியில போங்க. இப்போ எதுக்குடா என்கிட்ட இதெல்லாம் பேசுற? நீ எது பேசினாலும் நான் அப்படி தாண்டா உட்காந்துருப்பேன் அப்படின்ற மாதிரி தானே உட்காந்துருக்க. நீ அப்படியே உட்காந்துரு, நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். ஏன்னா எனக்கு இதுக்கப்புறம் உன்னை பார்க்கவும் இஷ்டம் இல்லை, உன்கிட்ட பேசவும் இஷ்டம் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ ஸ்ரீநிதி, இப்படி நீ சொல்றல ஒரு ரீசன் இதனால என்ன அவாய்ட் பண்ணனு. ஸோ அப்படி ஒரு காரணம், நான் சொல்றது புரியுதா? அப்படி ஒரு காரணம் எனக்கு கிடைச்சிருந்தா, அதாவது எனக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்து என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக உனக்கு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வைக்கவும் நினச்சிருக்க மாட்டேன், உன்னை விட்டு கொடுக்கவும் நினச்சிருக்க மாட்டேன். காதலிக்கும் போதே உன்னை என் பொண்டாட்டியா நினச்சி தாண்டி காதலிச்சேன். உன் கழுத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த செயினை போடும்போதே என் பொண்டாட்டிக்கு தாலி கட்டுறதா நினச்சி தாண்டி கட்டுறேன்னு உன்கிட்ட சொன்னேன். அப்படி இருக்கும்போது எனக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்றதுக்காக என் பொண்டாட்டியை வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பனா? சொல்லுடி, அப்படி நான் வைப்பனா? இல்லை நீ தான் அதுக்கு ஒத்துப்பியா? சொல்லு. நான் வேணான்னு சொல்லிட்டா உடனே நீ போய் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிப்பியா?
ஏன் பொண்டாட்டி நீ அப்படி இருக்கும்போது என் பொண்டாட்டிய இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லியும் இன்னொருத்தன் கூட வாழ்ந்து புள்ள பெத்துக்கணும் என்னால சொல்ல முடியுமாடி? எனக்கு அந்த பிரச்சனை இருந்தா நான் சொல்ல மாட்டேன். அந்த பிரச்சனையை உன்கிட்ட சொல்லி நம்ம இப்படி வாழலாம், வேணும்னா 4 குழந்தைய தத்தெடுத்துக்கலாம், அப்படி இல்லைனா என் அண்ணன் பசங்களை என் தங்கச்சி பசங்களை நம்ம புள்ளையா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேனே தவிர உன்னை யாருக்கும் விட்டு கொடுத்துருக்க மாட்டேன்டி.
டேய், இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தான்டா. ப்ளீஸ்டா, அவளை எதுவும் சொல்லாத. அவ அப்ப இருந்த குழப்பத்துல அப்படி முடிவு எடுத்திருக்காடா.
டேய் ப்ளீஸ் கம்முன்னு இருடா, நான் உன்கிட்ட பேசல, நீ வாயை மூடு. நீ எந்த விளக்கமும் கொடுக்க தேவையில்ல ஜெகன். 1000 பேர் 1000 சொல்லிட்டுண்டா, நீயே சொன்னதா கூட இருக்கட்டும். இவ எப்படா என்னை விட்டு கொடுக்கலாம் சொல்லுடா, இவ எப்படா என்னை விட்டு கொடுக்கலாம்? யாராவது ஒருத்தவங்க நடுவில் வந்து ஏதாவது ப்ளே பண்ணா இல்ல நம்ம உடம்புல ஏதாவது குறை இருக்குன்னு தெரிஞ்சா காதலிக்கிறத பாதியிலே விட்டுட்டு தியாகம் பண்ணணும் இவளுக்கு யாருடா மரமாண்டியில உரைக்கிற மாதிரி கிளாஸ் எடுத்தது? சரி உனக்கு தான் எல்லாமே புரிஞ்சிருச்சேடா, நான் தான் ஒத்துக்கவே மாட்டேனேடா, அப்புறம் எதுக்கு இப்போ வந்து வேஸ்ட்டாக கத்திக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறியா? அவ்வளோதான், உங்ககிட்ட கத்தி கத்தி முடிச்சாச்சு, அதுக்கான டைம்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ நீ ஊருக்கும் கிளம்பிட்ட, பத்திரமா போயிட்டு வான்னு சொல்கிறதுக்கு வழி அனுப்புறதுக்கு தான் நான் வந்தேன். இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது நீ வீட்டில் இருக்கக்கூடாது, ஊருக்கு கிளம்பியிருக்கணும்.
சீனியர்.
வாயை மூடு இசை. இவ்வளோ நேரம் நீங்கள் ரெண்டு பேரும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு தானே இருந்தீங்க. அப்போ கூட அவள் என்ன பதில் சொல்லிக்கிட்டு இருந்தா? உங்களை கன்வின்ஸ் பண்ண தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தா. அவள் என்னை புருஷனா நினைக்கல, நான் மட்டும்தான் அவளை காதலிக்கும் போது பொண்டாட்டியாக நினச்சி வாழ்ந்திருக்கேன். ஆனால் அவளுக்கு அடி மனசுல நான் புருஷன்ற எண்ணமும் இல்லை, நான் அவள் லவ்வருன்ற எண்ணமும் இல்லை, என்னை விட்டு கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணமும் இல்லை. ஸோ அதனால மேடம் கிட்ட இதுக்கப்புறம் யார் பேசினாலும் மேடம் மண்டையிலே ஏறாது. ஸோ அவங்க கிளம்பட்டும். நான் உங்ககிட்ட ஒரு 2 விஷயத்தை கொடுக்க வந்தேன், உங்ககிட்ட பேச வந்தேன், பேசிட்டேன். அந்த 2 விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் இந்த கவர், இதுக்குள்ள உனக்கான சேலரி இருக்கு. இந்த 10 நாள் கேம்பை நீ சர்வீஸாக நினச்சி பண்ணியிருந்தாலும் மற்ற டாக்டர் சர்வீஸாக நினச்சி பண்ணியிருந்தாலும் எனக்காக உங்களோட ஜாபை விட்டுட்டு வந்து 10 நாள் இங்கேயே இருந்து ஸ்டே பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக எல்லா டாக்டர் வேணாம் சொன்னாலும், ஏன் இசை, ஜெகன், அஜய், வினோத் யார் வேணான்னு சொன்னாலும் நான் ஒரு பர்டிகுலர் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த சேலரியை வாங்கிக்கிட்டா தான் நான் சந்தோஷப்படுவேன். அதனால எல்லாருக்குமே நான் சேலரி கொடுக்கறதா தான் இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு உங்ககிட்டேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுக்குள்ளே உனக்கான சேலரி இருக்குது. கேம்ப் நீ எனக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்ததுனால ஆஸ் அ எம்டியா ஒரு டாக்டர் என் கேம்பில் வந்து ஒர்க் பண்ணதுக்கு நான் கொடுக்குற சேலரி. செகண்ட் ஒன், உனக்கு நான் எவ்வளோ கிஃப்ட் கொடுத்துருக்கேன் லவ் பண்ணும்போது. ஸோ என்னோட ஞாபகமாக நீ வச்சிருக்க, எனக்கு தெரியும். அன்னைக்கு லாஸ்ட்டாக என் கூட ஸ்டே பண்ணியிருந்தியே, அன்னைக்கு நான் பார்த்தேன் உன் கழுத்தில் அந்த செயின் இருந்துச்சு, நீ காணாமல் போச்சுன்னு சொன்னியே அந்த செயின் அது உன் கழுத்தில் தான் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஸோ என்னெல்லாமோ ப்ளே பண்ணி எப்படிலாமோ பேசி என்னை வெறுக்க வச்சு நீ என் வாயால் நானே வேணான்னு சொல்கிற அளவுக்கு வினோத் அன்னைக்கு அடித்து என்னென்னவோ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்ட. ஸோ இது எல்லாம் நீ எடுத்த முயற்சி எல்லாத்துக்கும் இப்போ ரிசல்ட் என்ன அப்படின்னா நானே உன்னை வேணான்னு சொல்லிட்டேன். என்னடா திடீர்னு கிஃப்ட்டை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்கான், ஸோ என்னாச்சு இவனுக்கு அப்படின்னு நினைக்கிறியா? கடைசியாக உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ நீ ஒரு லைஃப்பை தேடிக்கோ. ஏன்னா என்ன ஒரு லைஃப்பை தேட சொல்லியிருக்கல, நான் பெஸ்ட்டாக தேடுறேன், உனக்காகவாச்சும் நான் பெஸ்ட்டாக தேடுறேன், அதில் எதுவும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நீயும் பெஸ்ட்டாக ஒரு லைஃப்பை தேடிக்கோ. நீ தேட போகிற லைஃபு எந்த தடங்களும் இல்லாமல் அமையணுன்றதுக்காக என்னோட லாஸ்ட் கிஃப்ட்.
இந்த டாக்குமெண்ட் என்ன டாக்குமெண்ட்னு பார்க்குறியா? உன்னை பற்றின உண்மை எங்கள் எல்லாருக்கும் தெரிய வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட பேசலான்னு தான் நினச்சோம். ஆனால் சரவணன் மட்டும் ஸ்ட்ராங்காக சொன்னான், அவகிட்ட நீ டேரெக்டாக போய் பேசினாலோ சம்மந்தப்பட்ட டாக்டரை பேச வச்சாலோ அவன் நம்ப மாட்டா. நம்மளே ஒரு டெஸ்ட் எடுத்து அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தா மட்டும்தான் மச்சான் அவன் நம்புவா. ஏன்னா 4 வருஷமா அவ்வளோ வைராக்கியமாக இருந்திருக்கா அப்படின்னு சொன்னான். கரெக்டு தான், அவன் சொன்ன லாஜிக் கரெக்டு தான், எனக்கு கரெக்டுன்னு தான் தோணுச்சு. ஸோ நாங்கள் எல்லாரும் பிளான் பண்ணி அன்னைக்கு நீ கேம்ப்ல மயக்கடிச்சு விழுந்தியே, அது தானாக விழுந்தது கிடையாது, நாங்களா விழ வச்சது. ஏன்டா மயக்கம் போட வச்சிங்கன்னு கேட்குறியா? ஸோ இப்போ ரெண்டு பேரும் உட்காந்து உங்ககிட்ட அவ்வளோ நேரம் கிளாஸ் எடுத்தாங்களே, அதெல்லாம் நீ நம்பவும்ல. சம்மந்தப்பட்ட டாக்டர் சொன்னா நம்புவியான்னு ஜெகன் கேட்டேன் கொஷினுக்கும் நீ டாக்டரே சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், நீங்களாம் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னு சொன்ன பத்தியா? கரெக்ட் தான், சரவணன் சொன்னது 100% கரெக்ட் தான். நீ இப்படி தான் பேசுவேன்னு உன் மைண்ட் செட்டை பற்றி தெரிஞ்சு தான் அவன் பேசியிருக்கான். உன்னை மயங்கி விழ வச்சு உனக்கான எல்லா டெஸ்ட்டையும் நாங்கள் எடுத்துட்டோம். அதாவது நீ சந்தேகப்பட்டுட்டு இருந்தியே ஒரு பிரச்சனை உனக்கு இருக்குன்ட்டு, அந்த சந்தேகத்துக்கான எல்லா கிளாரிஃபிகேஷன் டெஸ்ட்டையும் எடுத்துட்டோம். சொல்ல போனா இசை தான் அந்த டெஸ்ட்டை எடுத்தா. ரிசல்ட் என்ன தெரியுமா? நீ ஆரோக்கியமா இருக்க, உனக்கு குழந்தை பெற்றுக்கிறதுல எந்த தடங்களும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த ஹெல்த் இஷ்யூவும் கிடையாது. ஸோ ஆரோக்கியமான ஒரு குழந்தையை பெற்று எடுக்கிறதுக்கும் அடுத்தடுத்து 10 புள்ள பெற்றுக்கிறதுக்கும் உனக்கு எல்லா தகுதி இருக்குன்றது தான் அந்த ரிப்போர்ட்.
ஆமாம் ஸ்ரீநிதி, நான் தான் செக் பண்ணேன். அப்போவே உன்கிட்ட சொல்லலான்னு நாங்களாம் வந்தோம் தான். ஆனால் வசந்த் சீனியர் தான் இதை பற்றி எதுவும் சொல்லக்கூடாது, அவள் இது எல்லாத்தையும் தாண்டி வசந்த் தான் முக்கியம்னு அவள் என்கிட்ட வரணும், என்னை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாமல் அவள் என்கிட்ட வரணும் அப்படின்றதுக்காக தான் அதுக்கு முன்னாடி நம்ம ரதிதேவி ட்ராமா, அதுக்கப்புறமும் நீ தான் வேணுன்றது எல்லாத்துலேயும் பிடிவாதமாக இருந்தார். ஆனால் நீ கடைசி வரைக்கும் வசந்த் சீனியர் வேணுன்றதை சொல்லவே இல்லை. நீ பிடிச்ச புடியிலே தான் நின்ன. நான் தான் ஸ்ரீநிதி உன்னை பர்சனலாகவே செக் பண்ணேன். அப்படிலாம் உனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரிப்போர்ட்டே நான் தான் எடுத்தேன், நீ செக் பண்ணிக்கோ.
மேடம் இதையும் நம்பல அப்படின்னா நீங்களே போய் ஃபர்தராக ஒரு செக்அப் கூட பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களாம் சொன்னது போய் நான் கொடுத்த ரிப்போர்ட் கூட ஒருவேளை நானும் அடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல, அப்படி கூட நீ ஃபீல் பண்ணலாம்ல. அதனால நீ வேணா ரீகன்சிடர் வேற யார்கிட்ட வேணாலும் பண்ணிக்கோ. ஏன்னா நீ தான் பெரிய தியாகியாச்சே, புருஷனையே விட்டு கொடுக்குற அளவுக்கு பெரிய தியாகி இல்ல. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ எங்க வேணாலும் போய் செக் பண்ணிக்கோ. கடைசியா ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா நான் உனக்கு கொடுக்குற கிஃப்ட் இது. உன்னோட மேரேஜ் லைஃப் நல்லபடியா அமையட்டும், நீயும் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு. என்ன நிறைய குழந்தை பெற்றுக்கோ, ஹாப்பியா இரு லைஃப்ல. நான் உனக்கு கொடுத்த கல்யாண கிஃப்டா இதை வச்சுக்கோ. இவ்வளோ நாள் என்னன்னே தெரியாம 4 வருஷமா என்ன பைத்தியக்கார மாதிரி அலைய விட்டல. இப்ப நான் சொல்றேன், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு எல்லா தகுதி இருக்கு, ஆனா வசந்த் கூட வாழ முடியலையேன்னு இதுக்கப்புறம் நீ தவிக்கணும். இதுதான் நான் உனக்கு கொடுக்குற தண்டனை. நீ இனிமேல் மனசுல ஒரு பாரத்தை சுமந்துக்கிட்டு இருந்த பத்தியா, அதை சுமந்துக்கிட்டு இருக்க தேவையில்ல. சந்தோஷமா ஊருக்கு போ. உனக்கு குழந்தை பெற்றுக்கிறதுக்கான தகுதி இருக்கு, உனக்கு ஹெல்த் இஷ்யூ எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் போய் ஒரு நல்ல மாப்பிள்ளையா தேடி கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைஃப்ல நல்லா இரு. முடிஞ்சா எங்க எல்லாருக்கும் பத்திரிக்கை வை, நாங்க எல்லாரும் கண்டிப்பா வருவோம். என்ன குட் பை. இதுக்கப்புறம் வசந்த் லைஃப்ல ஸ்ரீநிதின்ற ஒரு கேரக்டரே கிடையாது. ஏன்னா இப்பவே ஏதோ ஒரு ரீசனுக்காக என்னை விட்டு கொடுத்துட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் இதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை உனக்கும் எனக்கும் வர்றப்ப விட்டு கொடுக்கணுன்ற எண்ணம் உனக்கு வரும். அதனால எப்போ வேணாலும் நீ என்னை விட்டு கொடுப்ப. அதனால உன் கூட வாழ எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் கிடையாது.
விட்டு கொடுக்கலாண்டி. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது உனக்கு நீயும் எனக்கும் நானும் விட்டு கொடுக்கலாம். ஆனா என்னையே நீயும் உன்னையே நானும் விட்டு கொடுக்கணும்னு எந்த சூழ்நிலையிலையும் நினைச்சே பார்க்கக்கூடாது. அப்படி நினைச்சு பார்க்கக்கூடாதுன்றதுக்கு தண்டனை தான் இப்போ நான் உனக்கு கொடுத்துருக்கிறது. Good bye.
தேடி கிடைப்பதில்லை என்று தெரிந்த தேடி.
டேய் ஜெகன், வரியா என்ன இப்போ?
இதோ வரேன்டா. ஸ்ரீநிதி ப்ளீஸ் ஸ்ரீநிதி, இப்போ கூட எதுவும் கெட்டு போயில்ல. அவன் தான் ப்ரூஃப் பண்ணிட்டானே. நான் சொன்ன வார்த்தையில தான் உனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் அவன் கையில் ரிப்போர்ட்டே கொடுத்துட்டான். இதுக்கப்புறம் முடிவெடுக்க வேண்டியது நீ தான்.
டேய் வாடான்னு சொன்னேன்.
சாரி ஸ்ரீநிதி, இந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். என்னை மன்னிச்சிடு. இவ்வளோ மன்னிப்பு கேட்டாலும் தகாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீ எடுக்க போகிற முடிவில் நான் கொஞ்சமாச்சும் திருப்தி அடைவேன். ப்ளீஸ் எனக்காக நல்ல முடிவாயிடு. அவன் சொன்னதெல்லாம் எதுவும் மனசில் வச்சுக்காத. அவன் ஆதங்கத்தில் பேசிட்டு போகிறான். ப்ளீஸ் ஸ்ரீநிதி.
மச்சான் இப்ப வரியா இல்லையாடா?
நான் வரேன் ஸ்ரீநிதி.
ஏய் ஏன்டி இப்படி அமைதியாவே உட்காந்துருக்கேன்? ஏதாவது ரியாக்ட் பண்ணுடி ப்ளீஸ் டி ஸ்ரீநிதி. இப்படி உட்காந்துருக்கானே. அவர் தான் எல்லாத்தையும் தெளிவாக விளக்கி ரிப்போர்ட்டை கையில் கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்போ வச்சு அவர்கிட்ட பேசிருக்கலாம்லடி. நான் இந்த ரீசனுக்காக தான் உன்னை வேணான்னு சொன்னேன், நீ ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வந்துட்ட, நீ எனக்கு வேணும் வசந்த் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அப்படி என்னத்தடி இன்னும் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன்? ஏய் ஸ்ரீநிதி அழுதுடடி. அழுதினா மனசுல இருக்கிற பாரம்லாம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் போய் அவர்கிட்ட மைண்ட் ரிலாக்ஸா பேசலாம். ப்ளீஸ் ஸ்ரீநிதி அழுதுடடி மனசு விட்டு. ஸ்ரீநிதி ஏதாவது பேசுடி. இசை, அஜய் எங்க? என்ன பஸ் ஸ்டாப்ல ட்ராப் பண்ண சொல்றியா? பைத்தியக்காரியாடி நீ. நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடி பேசிட்டு இருக்க? இசை, நான் கிளம்பிட்டேன். நீ என்ன பஸ் ஸ்டாப்ல ட்ராப் பண்ண சொல்றியா, இல்லை நானே நடந்து போய்க்கிட்டுமா? வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்டா என்ன பதில் சொல்லுவேன்? நான் போயிட்டேன்னு சொல்லு, இதுக்கப்புறம் வரமாட்டேன்னு சொல்லு.
ஒரு பார்வை பார்த்தே உயிர் தந்த பெண்மை பாராமல் போய்விடுமா? ஒரு கண்ணில் கொஞ்சம் வலி வந்த போது மறு கண்ணும் தூங்கிடுமா? நான் கரப்பாறை பல தாண்டி வேறாக வந்தேன் கண்ணாளன் முகம் பார்க்க.